அனைவருக்கும் அன்பான வணக்கம். வர்மக்கலை மருத்துவ பயிற்சி வகுப்பு ஆன்லைனில் எடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு எடுத்து, ஆன்லைனில் எடுத்து. அதனால் இப்போ நிறைய பேர் கேட்டுட்டதுனால மறுபடியும் எடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இந்த பயிற்சி வகுப்பில் நம்ம என்னென்னலாம் கற்றுக்கலாம் அப்படிங்கிற பற்றி தெளிவாக விளக்கமாக சொல்லிடலாம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வர்மக்கலை வைத்தியம் நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நோயை பற்றிய அச்சம் போயிடும். அது எப்பேற்பட்ட நோயாக வேணால் இருக்கட்டும், அந்த எந்த நோயாக இருந்தாலும் சரி, அந்த நோயை ஒரே ஒரு வர்மத்தை தூண்டுறது மூலமாக அந்த நோயை நம்ம குணப்படுத்திடலாம். இதுக்கு வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு 170 வர்ம புள்ளிகளை நம்ம சொல்லித் தருவோம். அந்த வர்ம புள்ளி எந்த இடத்துல இருக்குது, அதை எப்படி இயக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக விளக்கமாக உங்களுக்கு நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம். இந்த பயிற்சி வகுப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா நேரிலிருந்து சொல்லித்தர்ற மாதிரி தான் இருக்கும். அதுபோல் நாங்கள் தெளிவாக காணொளிகள் எடுத்து நாங்கள் போட்டு தான் சொல்லித் தருவோம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டிஸ்க் ப்ராப்ளம், இன்றைக்கி பெண்கள் ஆண்கள் எல்லாத்துக்கும் வரக்கூடிய முக்கியமான பிரச்சனை முதுகெலும்பு தண்டுவடம் சார்ந்த பிரச்சனை, இடுப்பு வலி, மூட்டு வலி, கழுத்து வலி, இந்த மாதிரி வரக்கூடிய எந்த விதமான வலியாக இருந்தாலும் சரி, அதைய உடனடியாக சரி பண்ணக்கூடிய வர்ம புள்ளிகள். அப்புறம் நீடித்த நாள்பட்ட நோய்கள் எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிற எல்லா விளக்கங்களும் உங்களுக்கு ஆன்லைன்லேயே சொல்லி கொடுத்துடலாம். இது உங்கள் ஓய்வு நேரத்தில் தான் கற்றுக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் சொல்லி எல்லாத்தையும் வர வச்சு தொல்லை பண்ணுற மாதிரி இருக்காது. உங்களுக்கு எப்போ ஓய்வு நேரம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் பார்த்து பயிற்சி பண்ணுற மாதிரி தான் நம்ம வகுப்புகள்லாம் அமைச்சிருக்கோம். சரிங்களா? இந்த பயிற்சி வகுப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு 3 மாதங்கள் தொடர்ச்சியாக நடைபெறும். இதுக்கு வந்து சேர்றதுக்கு ஆண் பெண் பேதம் கிடையாது, யார் வேணாலும் சேரலாம். இதுக்கு ஏதாவது முன்னனுபவம் வேணுமானா அந்த முன்னனுபவம்லாம் தேவையே இல்லை. ஏன்னா எங்களுடைய பயிற்சி முறையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் எதுவுமே தெரியாதவங்க கற்றுக்கிற மாதிரி தான் இருக்கும். புரியுதுங்களா? இது வரைக்கும் நீங்கள் வந்து எதுவுமே எனக்கு தெரியாதுங்க அப்படின்னா கூட நீங்கள் கற்றுக்கலாம். அந்த மாதிரி தான் நம்முடைய பயிற்சி முறை எல்லாமே இருக்கும். இது கல்வி அறிவு ஏதாவது வேணும் அப்படின்னு கேட்டிங்கனாலும் அதுவும் தேவையில்லை. கல்வி அறிவெல்லாம் தேவையே கிடையாது. நம்ம பார்த்து புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு பக்குவம் இருந்தால் போதுமானது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமாக ஒரு 3 விதமான எண்ணெய்கள் காய்ச்சும் முறை சொல்லித் தருவோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான எண்ணெய். இந்த 3 எண்ணெய் மட்டும் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா போதும். நீங்கள் இந்த எண்ணெய் காய்ச்சறதுங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை, மூலிகையெல்லாம் தேடி ஓட வேண்டாம். எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருளை வச்சே நீங்கள் எண்ணெய் காய்ச்சலாம். ஆனால் அந்த எண்ணெயோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா நம்ம வந்து அந்த எண்ணெயை உபயோகப்படுத்திகிட்டு இருக்கோம், அதைத்தான் உங்களுக்கு சொல்லித் தருவோம். எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ஒன்று உபயோகப்படுத்துவாங்க, சொல்லிக் கொடுக்குறவங்க வேற ஒன்று சொல்லித் தருவாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம கிடையாது. நான் என்ன நம்முடைய குருகுலத்தில் வச்சு பயன்படுத்திகிட்டு இருக்கனோ அந்த எண்ணெய் செய்யும் முறை தான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். புரியுதுங்களா? அதனால் இந்த பயிற்சி வகுப்பானது குறைந்த கட்டணம், ரொம்ப குறைந்த கட்டணம். இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா லட்சக்கணக்கில் கொடுக்கணும். உங்களுக்கு தெரியாது, என்கிட்ட கற்றுக்கிட்ட நிறைய ஸ்டூடெண்ட் வந்து வெளியெல்லாம் பாருங்கள், நீங்கள் சொல்லித்தந்த இதெல்லாம் விஷயம் சொல்லித்தரதுக்கு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் பணம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அந்த மாதிரிலாம் கிடையாது. சில ஆயிரங்கள் செலவு பண்ணாலே போதுமானது. நீங்கள் வந்து முழுமையாக இந்த வர்ம மருத்துவத்தை கற்றுக்கலாம். அதுக்கப்புறம் நோயை பற்றின அச்சம் உங்களுக்கு காணாமல் போயிடும். எந்த நோயாக இருந்தாலும் சரி, நம்ம லேசாக அந்த புள்ளிகளை தூண்டுறது மூலமாக அந்த நோயிலிருந்து நம்ம விடுபட்டுடலாம். புரியுதுங்களா? சரி, இந்த பயிற்சி வகுப்பு எப்போ ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் 24ஆம் தேதி இந்த வகுப்பு ஆரம்பிக்குது. அதனால் எவ்வளோ சீக்கிரம் சேர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் சேர்ந்துக்குங்க. ஏன்னா இந்த கிளாஸ் வந்து மறுபடியும் அடுத்த வருஷம் தான் ஆரம்பிப்போம். இந்த வருஷத்தோடைய பயிற்சி வகுப்பு இதுதான். இது மறுபடியும் அடுத்த வருஷம் தான் ஆரம்பிப்போம். சரிங்களா? நல்லது. இதில் சேரணும் அப்படின்னு விருப்பம் இருந்து அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் போயிட்டு இந்த மாதிரி நான் ஆன்லைன் கிளாஸுக்கு வரணும் அப்படின்னு மெசேஜ் கொடுத்தீங்கன்னா முழு விவரங்களை நாங்கள் அனுப்பி தருவோம். நீங்கள் அது இல்லாமல் வாட்ஸ்அப்பில் போய் ஹாய் வணக்கம் அப்படின்லாம் போட்டிங்கன்னா எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஆன்லைன் கிளாஸுக்கு வரணும் அப்படின்னு மட்டும் மெசேஜ் கொடுத்தா போதும். இல்லாட்டி ஆன்லைன் கிளாஸ் விவரங்களை அனுப்புங்கன்னு மெசேஜ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு முழு விவரங்களை அனுப்பி தருவோம். சரிங்களா? நல்லது, மகிழ்ச்சி. மேலும் ஒரு நல்ல காணொலியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.